ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கங்க. என் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா kovakkai poriyal எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. கோவக்காயில் வந்துட்டு எண்ணற்ற மருத்துவ குணங்கள் இருக்கின்றங்க. அதனாலேயே என்னமோ இந்த கொரோனாவுக்கு அப்புறம் வந்துட்டு விழிப்புணர்வு அதிகமாகி மக்களோட தேவைகள் வந்து அதிகரித்து வருதுங்க. இந்த மாதிரி கோவக்காய் வந்து நம்ம கடையில் வாங்கலாம், இல்லை வந்துட்டு புதர்களில் வேலியிலெல்லாம் வந்துட்டு ஈஸியாகவே கிடைக்குங்க. இந்த மாதிரி நம்ம பொரிச்சிட்டு வந்து நல்லா கழுவிக்கோங்க. வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு பேனில் வந்துட்டு எண்ணெய் 3 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெயோ கடலெண்ணெயோ எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் நம்ம நடக்கடலை வந்துட்டு ஒரு 2 ஸ்பூனுங்க. நடக்கல் வந்து பச்சையாக இருந்தாலும் பரவாயில்ல, வறுத்திருந்தாலும் பரவாயில்ல. அதுக்கப்புறம் முந்திரி ஒரு 5-6 முந்திரி போட்டிங்கன்னா நல்லா சாப்பிடும்போது கிறிஸ்பியாக இருக்கும். கடலைப்பருப்பு, உளுந்தப்பருப்பு, சீரகம் எல்லாம் அரை அரை டீஸ்பூன் சேர்த்திக்கோங்க. சேர்த்திட்டு நல்லா எண்ணெயில் வந்து வறுபட்டு வந்துடுங்க. அப்புறம் கருவேப்பிலை தழை தேவையான அளவு கருவேப்பிலை தழை போட்டு அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற இந்த கோவக்காய் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஒரு 5 நிமிஷம் தண்ணியெல்லாம் எதுவுமே ஊற்ற வேண்டாங்க. அதுலேயே லைட்டாக தண்ணி வரும். லைட்டாக உப்பு போட்டு இந்த மாதிரி நல்லா ஃப்ரை ஆகிறக்கு விட்டுருங்க. நல்லா கவர் பண்ணி லிட்டு போட்டு மூடி வச்சிட்டிங்கன்னா அதில் இருக்கிற தண்ணியிலேயே அது வந்து அப்படியே அந்த எண்ணெயிலையும் தண்ணியிலையும் அப்படியே வெந்துட்டுருக்குங்க. இந்த மாதிரி மூடி வைக்கும் போதே நம்மளுக்கு வந்து பாதி கோவக்காய் அப்படியே வெந்துருங்க. ஒரு 2-2 நிமிஷத்துக்கு ஒருக்கா ஒரு குலுக்கு மட்டும் குலுக்கி விட்டுருங்க. அதுக்கப்புறம் நம்மளுக்கு தேவையான அளவு மஞ்சத்தூள் அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்குங்க. அப்புறம் வரமிளகாத்தூள் வந்து அரை டீஸ்பூனுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மல்லித்தூள், கரம் மசாலா தூள் இந்த நாளை அரை அரை ஸ்பூன் மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் எதுவுமே இல்லைன்னா நம்ம வீட்டில் அரைச்சி வச்சுருக்கிற குழம்பு மிளகாப்பொடி வந்து 2 ஸ்பூன் மட்டும் போட்டிங்கன்னா போதும். அப்படியே எல்லாத்துலேயும் காய் ஃபுல்லாக எல்லாம் படுற மாதிரி நல்லா பரட்டி விட்டுட்டு ஒரு 1/4 டம்ளர் மட்டும் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ரொம்ப அதிகமாக வேண்டாம். ஒரு 1/4 டம்ளர் மட்டும் தண்ணி ஆட் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் நல்லா ஸ்டிர் பண்ணி விட்டுருங்க. எல்லாம் கலங்குற மாதிரி கலக்கி விட்டிங்கன்னா ஒரு 1/4 மணி நேரம், மொத்தமாகவே ஒரு 1/4 மணி நேரத்துலேருந்து 20 நிமிஷத்துக்குள்ளே இந்த மாதிரி கோவக்காய் வந்துட்டு நல்லா ஃப்ரை ஆகி வந்துடுங்க. kovakkai poriyal ரெடிங்க. நம்ம வந்து ரச சாப்பாடு, தயிர் சாப்பாடு எல்லாத்துலேயும் கலந்து சாப்பிட்லாம். இந்த கோவக்காய் நம்ம சாப்பிட்றனால என்னென்ன நம்ம உடம்புல வந்து நன்மைகள் ஏற்படுதுன்னு பார்த்திங்கன்னா, ரத்தத்தில் இருக்கிற சர்க்கரை அளவை வந்து இது கட்டுக்குள்ளே கொண்டு வருங்க. இதில் வந்து பீட்டா கரோட்டின்கிற கண்டென்ட் இருக்கிறனால நம்ம ரத்தத்தில் வந்து சர்க்கரை இருக்கிற அளவை வந்து குறைச்சி கொண்டு வந்துட்டு வாரத்தில் ஒரு நாளைக்கு சாப்பிட்டிங்கனாவே இன்சுலின் ஊசியே போட வேண்டியதில்லைன்னு சொல்கிறாங்க.
அதுக்கப்புறம் மெயினாக பார்த்தீங்கன்னா இதில் வந்துட்டு கோவக்காயில் வந்துட்டு ஆரோக்கியமான கால்சியம் சத்து இருக்கிறனால சிறுநீரக பாதையில் ஏற்படக்கூடிய சிறுநீரக கற்களை வந்து தடுக்கக்கூடிய சக்தி இதுக்கு இருக்குங்க. கிட்னி ஃபெயிலியருக்கு வந்து மெயினாக வந்து யூஸ் ஆகுதுங்க. இதில் கால்சியம் சத்து அதிகமாக இருக்கிறனால அந்த ஸ்டோன்ஸ் வந்து ஃபார்ம் ஆகிறத தடுக்குங்க. அப்புறம் மெயினாக இந்த கோவக்காயில் பார்த்தீங்கன்னா anti oxidant beta carotene content இருக்கிறனால புற்றுநோய் உண்டாக்குவதை வந்து தடுக்குதுங்க. அப்புறம் மெயினாக பார்த்தீங்கன்னா இதில் வந்து நார்ச்சத்து அதிகமாக இருக்கிறனால நம்மளுக்கு குடல் சம்மந்தமான பிரச்சனைகள், செரிமான கோளாறெல்லாம் வந்துட்டு சரி செய்யுதுங்க. மெட்டபாலிக் ரேட்டை வந்து அதிகப்படுத்தி ஊக்குவிச்சு நம்மளுக்கு வந்து இந்த குடல் பிரச்சனைகள் எல்லாத்தையுமே சரி செய்கிற சக்தி இந்த கோவக்காய்க்கு இருக்குங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மெயினாக தொப்பை இருக்கிறவங்க வந்து வாரத்தில் 2 நாளைக்கு இதை எடுத்துக்கிட்டாலே அந்த கொழுப்பெல்லாம் குறைச்சி கொண்டு வந்து தொப்பையே காணாமல் போயிருங்க. அப்புறம் பொட்டாசியம் சத்து அதிகமாக இருக்கிறனால இதயம் செயல்பாடுகளை வந்து ஊக்குவிக்குதுங்க. இவ்வளோ நன்மைகள் இருக்கிற இந்த கோவக்காய் வந்து உணவே மருந்து என்கின்ற வகையில் நாம் கண்டிப்பாக பயன்படுத்தி வரலாங்க. பார்த்திங்கன்னா இதில் வந்து அயன் கண்டென்ட்டு, அது இரும்புச்சத்து அதிகமாக இருக்கிறனால நம்ம ரத்த சோகை, உடல் சோர்வையெல்லாம் வந்து பிரச்சனைகளுக்கு வந்து இது தீர்வு கிடைக்குதுங்க. இவ்வளோ சிறிய கோவக்காயில் இவ்வளோ பெரிய நன்மைகளான ஆச்சரியப்படுற அளவுக்கு தான் இருக்குங்க. இன்னைக்கு இங்கிலீஷ் வேர்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா சல்லடை. நம்ம டீ வடிக்கிற சல்லடை, பால் வடிக்கிற சல்லடைக்கெல்லாம் பேர் வந்து விக்கருங்க. விக்கர்னா சல்லடை. அப்புறம் இன்னைக்கு உமன் அச்சீவர்ஸில் யாருன்னு பார்த்தீங்கன்னா பிரியா ஜின்கம். பிரியா ஜின்கம் அப்படிங்கிறவங்க வந்துட்டு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மிலிட்ரி யூனிஃபார்ம் போட்டவங்க. அவங்க தான் வந்துட்டு lady cadet of Indian army. என் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you all.